அதிகாரம் நாற்பத்துக்கு நான்கு சொல்லுவோம். நம்ம ஏற்கனவே பார்த்த வண்ணமாக இந்த நாற்பத்தி மூணு அதிகாரத்துடைய நிகழ்வோடு நெருக்கமானதான் இந்த நாற்பத்தி மூணு அதிகாரத்தோடு நெருக்கமானதான் நாற்பத்தி நான்கு அதிகாரம். அதே சீனோட இன்னொரு பகுதியாக நாம் பார்க்க வேண்டும். எனினும் நாம் ஒரு இரு வசனங்களை படிப்போம். பின்பு அவன் தன் வீட்டு விசாரணைக்காரன் நோக்கி, நீ இந்த மனிதருடைய சாக்குகளை அவள் ஏற்றி கொண்டு போகத்தக்க பாரமாய் தானியங்களால் நிரப்பி அவனவன் பணத்தை அவனவன் சாக்கிலே போட்டு, மீண்டும் ஏற்கனவே செய்த அதே செய்கிறான். இளையவனுடைய சாக்கின் வாயிலே, ரொம்ப கவனமாக இருங்க, வெள்ளி பாத்திரமாகிய என் பான பாத்திரத்தையும் தானியத்துக்கு அவன் கொடுத்த பணத்தையும் போடு என்று கட்டளையிட்டான். கட்டளையிட்டுட்டு ஒரு ரகசியமான ஒரு தகவலை சொன்னான். இவங்க எல்லாம் போன பின்பு இவங்க ரொம்ப தூரம் போவதற்கு முன்பாக இவர்களை பின்தொடர்ந்து போய் பிடிக்கணும். பிடிக்கும்போது நீ என்ன சொல்லணும்னா, அந்த ஐந்தாம் வசனம், அது என் எஜமான் பானம் பண்ணுகிற பாத்திரம் அல்லவா, அது போனதை ஞான திருஷ்டியால் அவருக்கு தெரியாதா, நீங்கள் செய்தது தகாத காரியம் என்று அவளுடைய சொல் என்றான். அப்படின்னா சொன்னதோடு மட்டுமில்லாமல் அவளை திரும்பவும் பிடிச்சு கொண்டு வரணும். அதான் தொடர்ந்து படிக்கும்போது அது வருகிறது. அவன் அவர்களை தொடர்ந்து பிடித்து தன்னிடத்தில் சொல்லியிருந்த வார்த்தைகள் அவர்களுக்கு சொன்னான். அதற்கு அவர்கள், எங்கள் ஆண்டவன் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லுகிறது என்ன? இப்படிப்பட்ட காரியத்துக்கும் உம்முடைய அடியாராகி எங்களுக்கு வெகு தூரம். எங்கள் சாக்குகளின் வாயிலே நாங்கள் கண்ட பணத்தை கானான் தேசத்திலிருந்து திரும்ப உம்மிடத்திற்கு கொண்டு வந்தோமே. நாங்கள் உம்முடைய எஜமானின் வீட்டிலிருந்து வெள்ளியாகிலும் பொன்னியாகிலும் திருடி கொண்டு போவோமா? நல்ல அருமையான ஆர்குமெண்ட். நாங்கள் ஏற்கனவே கொண்டு போன பணத்தை கூட கொண்டு திரும்ப கொண்டு வந்தோம் இல்லையா? இப்படி இருக்க இப்படி ஒரு அபாண்டமான பழியை நீங்கள் எங்களோடு சொல்லலாமா என்று அவன் நியாயமாக கேட்கின்றான். ஆனால் அவைகளெல்லாம் திறந்து பார்க்கும்போது அவங்களே சொல்கிறாங்க, நாங்கள்லாம் அடிமையாக இருப்போம்னு. ஆனால் என்ன நடந்தது என்றால், பன்னிரெண்டாம் வசனம், மூத்தவன் சாக்கு முதல் இளையவன் சாக்கு மட்டும் அவன் சோதிக்கும்போது அந்த பாத்திரம் பென்யமீனுடைய சாக்கிலே கண்டுபிடிக்கப்பட்டது. அப்பொழுது அவர்கள் தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு அவனவன் தன் தன் அவனவன் கழுதையின் அவனவன் கழுதையின் மேல் பொதியை ஏற்றி கொண்டு பட்டணத்துக்கு திரும்பி போனார்கள். அது இந்த இந்த வஸ்திரத்தை கிழிப்பது மனம் திரும்புவதற்கு ஒரு அடையாளம். அப்போது இப்போ தான் அவங்க அந்த மனம் திரும்புவதனுடைய அடுத்த கட்டத்துக்கு வராங்க. குற்ற உணர்வு, இப்போது மனம் திரும்புதலுக்கான, அதாவது தங்களை எந்த, அதாவது வஸ்திரத்தை கிழிப்பது என்பது தங்களை மிகவும் தாழ்த்துவதற்கு அடையாளம். யோபுடைய வாழ்விலும் நாம் படிக்கின்றோம், அந்த நிலைமைக்கு தங்களை தாழ்த்துகிறார்கள். இதைத்தான் யோசேப்பு என்று பார்த்து கொண்டிருக்கின்றான். ஏன்னா இவங்க எந்த அளவுக்கு தாழ்ந்து வருகிறார்கள் என்று காண வேண்டும். அதன் பின்புதான் தன்னை குறித்து அவர்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்று இருக்கிறான்.
அடுத்தது பதினாலாம் வசனம். யூதாவும் சகோதரன் யோசேப்பின் வீட்டுக்கு போனார்கள். யோசேப்பு அது வரையும் அங்கே இருந்தான். அப்போ அவனுக்கு தெரியும் வருவாங்களா, பொறுமையாக இருக்கிறான். ஏன்னா அது வரையும் அங்கே இருந்தான்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா எவ்வளோ வேலைப்பழு உண்டு, அவன் ராஜாவுக்கு அடுத்த நிலையில் இருக்கிறான். ஆனால் இந்த டிராமா முடிகிறது வரை, தான் அரங்கேற்றி இந்த திட்டம் நகர்கிற வரை வெயிட் பண்ணி இருக்கிறான். அவனுக்கு முன்பாக தரையில் விழுந்தார்கள். இது மூன்றாவது முறை அவங்க விழுறாங்க. யோசேப்பு அவர்களை நோக்கி, நீங்கள் என்ன காரியம் செய்தீர்கள்? என்னை போலத்த மனிதனுக்கு ஞான திருஷ்டியினால் காரியம் தெரிய வரும் என்று அறியாமல் போனீர்களா என்றான். இந்த ஞான திருஷ்டி என்றால் இந்த எகிப்திலே பலவிதமான மந்திர தந்திரங்களால் நடந்த காரியங்களை கண்டுபிடிக்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அது ஆங்கிலத்தில் அதுக்கு ஒரு வேர்டு இருக்கிறது, ஹைட்ரோமான்சி என்று சொல்றாங்க. H Y D R O M A N C Y, hydromancy. அது என்னன்னா, தண்ணீர் அல்லது எண்ணெய் போன்ற திரவங்களிலே பார்க்கும்போது என்ன நடந்தது என்று தெரியுமா? இது ஒரு ஏமாற்று வித்தை தான். நல்லா புரிஞ்சுடுங்க, இது ஒரு ஏமாற்று வித்தை. ஆனால் இதை வைத்து அந்த காலத்திலே குற்றங்களை கண்டுபிடிப்பதாக ஏமாற்றினார்கள். இப்போதும் நம்முடைய பல இடங்களிலே இந்த விதமான வித்தைகளை சிலர் காட்டுவாங்க. ஆனால் அது சுத்த ஹம்பக்கு, அது போய் ஏமாற்று புரட்டு. சரி, இப்போ ஒரு கேள்வி சிலர் கேட்பாங்க, அப்படியானால் யோசேப்பு அதை செய்தானா? டிவினேஷன் என்று ஆங்கிலத்தில் செய்வாங்க. அதுக்கு அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, யோசேப்பு அதை செய்யலை, ஆனால் இதெல்லாம் எனக்கு தெரியாதா என்று கேள்வி கேட்குறான். அப்படின்னா எனக்கு கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது, யோசேப்புக்கே தெரியும் அவன் ஒன்றும் அப்படி செய்யலை, அப்படி கண்டுபிடிக்கவும் இல்லை, எல்லாமே இவன் அரங்கேற்றிய நாடகங்கள் தான். ஆக யோசேப்பு அதை நம்பவில்லை, அது செய்யவும் இல்லை என்பதை நாம் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா சிலர்களை இப்படி வந்துடக்கூடாது, அவன் பார்த்தானே நம்மளும் அப்படி பார்க்கலாம் என்று. அவன் பார்க்கவும் இல்லை, அவன் அதை செய்யவும் இல்லை. அவன் அரங்கேறிய நாடகத்தை இவர்களுக்கு நம்ப வைத்து இவர்களுடைய மனதில் உள்ள எண்ணங்களை வெளிக்கொண்டு வருவதற்கு அவன் அவனமான ஒரு வார்த்தை பிரயோகத்தை செய்கிறான். மற்றபடி அவன் அதை செய்யவில்லை என்பது நமக்கு நன்றாகவே தெரியும். அப்பொழுதுதான் பதினெட்டாம் வசனத்தில் யூதா அவனண்டையில் சேர்ந்து ஆ என் ஆண்டவனே என்று சொல்லி ஒரு நீண்ட உரையாற்றுகிறார். வேத ஆரம்ப அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆதியாகம புஸ்தகத்தில் இருக்கிற உரைகளிலே இதுதான் மிக மிக நீண்ட உரை அல்லது நீண்ட பிரசங்கம். ஒரு பெரிய உரையை யூதா ஆற்றுகின்றார். எப்படி அவங்க குடும்பத்துடைய எல்லா நிகழ்வுகள், இந்த நிகழ்வு நிகழ்வுகளெல்லாம் எப்படி நடந்தது என்று யோசேப்புக்கு விவரித்து காட்டுகிறார். ஏன்னா அவ்வளோ எதுக்கு அப்படி சொல்ல என்றால், அதான் முப்பதாம் வசனம். ஆகையால் இளையவனை விட்டு நான் என் தகப்பனாகிய உமது அடியானத்துக்கு போனால் அவருடைய ஜீவன் இவனுடைய ஜீவனோட ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறபடியால் அவர் இளையவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் இறந்து போவார். ஸோ இந்த பென்யமீனையும் மீட்டு கொண்டு போக வேண்டும், தாங்களும் போக வேண்டும். பென்யமீன் இல்லாமல் போய்விட்டால் என்ன நடக்கும்? தகப்பன் மரித்து போவார். உண்மையாக தான். ஏன்னா ஏற்கனவே யோசேப்பு மரித்து போனார் என்று கருதி அவன் வேதனையாக இருக்கிறான். சிமியோனை காணவில்லை. இப்போது தன்னுடைய ஆருயிர் மகனான யோசேப்பும் இல்லை என்றால் என்ன நடக்கும்? அது மட்டுமல்ல, அவர் வார்த்தை சொல்கிறான், அடியான் எங்கள் தகப்பனுடைய நரைமயிரை வியாகுலத்துடனே பாதாளத்தில் இறங்க பண்ணுவோம் என்று சொன்னார். அதாவது வேதனையோடு, அதாவது வேதனை கலன் வேதனையோடு என் தகப்பன் மரிப்பார் என்கிற அந்த உணர்வை அங்கே சுட்டி காட்டுகின்றார்கள். ஆகவே என்ன சொன்னான்னா, இளையவனை விட்டு எப்படி என் தகப்பனத்துக்கு போவேன், போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி காண்பேன் என்றான். இந்த இடத்துல பாருங்க, இதை இந்த பேச்சு இந்த உரை எல்லாமே யோசேப்பு மிக கவனமாக கேட்கிறான். எதற்கென்றால் அவனுக்கு உறுதிப்பட வேண்டும், இவர்கள் உண்மையிலே இப்போது ஒற்றுமையாக இருக்கிறார்கள், இனிமேல் பென்யமீனுக்கு எந்த தீங்கும் வராது. ஏன்னா அதுதான் மிகவும் முக்கியம். என்னை கொன்று போட தீர்மானித்தவர்கள், என்னை விற்றவர்கள், ஏற்கனவே ராகேல் ஆகிய தன்னுடைய தாய் மீது இவர்களுக்கு கொஞ்சம் வெறுப்பு உண்டு. இப்படி இருக்கும்போது ஒருவேளை எனக்கும் தீங்கு செய் என்னுடைய சகோதரனாகிய பென்யமீனுக்கும் தீங்கு செய்துவிடக்கூடாது என்கிற அந்த கரிசனை அவனிடம் அதிகமாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். இவ்வண்ணமாக இந்த உரையாடலில் அவர்கள் முழுவதுமாக மனம் திரும்பினதை நாம் பார்க்கின்றோம். நாம் ஏற்கனவே பார்த்த வண்ணமாக இந்த நிகழ்வுகள் மூலம்தான் யூதா கோத்திரமும் அந்த ராஜரீக ஆட்சியை பெறும் என்று பிற்காலத்திலே நாற்பத்தொம்பது அதிகாரம் பத்தாம் வசனத்திலே ஆசீர்வதிக்கப்படுகிறதை காண்கிறோம். அது மட்டுமல்ல, நாம் ஏற்கனவே பார்த்த வண்ணமாக பென்யமீன் கோத்திரம் யூதாவோடு மிக நெருக்கமான பழக்கத்தை இந்த நிகழ்விலிருந்து ஏற்படுத்தி கொள்ள ஆரம்பிக்கிறது. அது அரசியல் மட்டத்திலும் கடைசி வரை தொடர்ந்ததை நாம் பார்க்கின்றோம்.